நான்காவது செய்தியாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு வந்து விவசாயிகளை வந்து ரொம்பவும் கண்ணும் கருத்துமாக பார்க்கிறதுன்னே சொல்லலாம் சார். அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வருடத்திற்கான அந்த ஊதிய தொகையாகட்டும், அது இல்லாமல் அந்த இன்சூரன்ஸ் ஆகட்டும், அந்த காப்பு கொள்ள இன்சூரன்ஸ் ஆகட்டும், இப்படி நிறைய சலுகைகளை அவர் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. விவசாய ச சீர்திருத்த சட்டம் அது முன்னேறாமல், அது நிறைவேறாமல் போனது ஒரு மிகப்பெரிய குறையாகவே பார்க்கப்படுகிறது. இப்போது ஒரு நாட்டின் உணவு உற்பத்தி தன்னிறைவை அடைய வேண்டியது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இப்போ தூர்தால், இந்த மசூர் தால் அப்படிங்கக்கூடியதை விவசாயிகளிடமிருந்தே டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டலையும் உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து நாலு லட்சம் துவரம் பருப்பு, ரெண்டு லட்சம் மசூர் பருப்பை வந்து அதுக்கான கொள்முதல் பண்ணுறதுக்கான வேலைகளில் அரசு இறங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்த பருப்பு தன்னிறைவை அடைவதற்கான, பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அடைவதற்கான எல்லா முன்னேற்பாடுகளையும் இந்த அரசு எடுத்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், சிறுதானிய வகைகளிலும் தன்னிறைவு பெற வேண்டும். அதாவது இந்தியா இன்னைக்கு இன்றைக்கி one of the best rice exporting country வந்தாச்சு. ஒரு காலத்தில் நாம் அரிசி இறக்குமதி பண்ணினோம், கோதுமை இறக்குமதி பண்ணினோம். இன்றைக்கி ரைஸ் எக்ஸ்போர்ட்டிங், வீட் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரியாக நாம் மாறியிருக்கோம். மாறின பிறகு இந்த அரசாங்கத்தை புரிந்து கொள்ளாத சில பூர்ஷுவாக்கள், நீங்கள் நில உச்சவரம்பு சட்டம் ஏன் வந்தது? ஜமீன்தாருங்கிறவன் நில உச்சவரம்பு அதிக நிலம் இருக்கிறதுனால ஜமீன்தாராக இருக்கான், இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நில உச்சவரம்பு சட்டம் நீங்கள் கொண்டு வந்தீங்க. இன்றைக்கி கார்பரேட் அக்ரிகல்ச்சர் போன பிறகு கார்பரேட் அக்ரிகல்ச்சர் பண்ணுற எல்லாருமே ஒரு வகையில் பூர்ஷுவா தான். அந்த பூர்ஷுவாக்களினுடைய போராட்டத்தை நீங்கள் விவசாயிகளுடைய போராட்டங்களாக காட்டிக்கொண்டு நீங்கள் எது எதுக்கெல்லாம் எம்எஸ்பி வைக்கணும் வைக்கக்கூடாது, எம்எஸ்பிக்கு வந்து சட்ட ரீதியான அந்தஸ்தை கேட்டுக்கொண்டு நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஆனால் எண்பது கோடி மக்களுக்கு கொரோனா காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் சாப்பாடு போட்டுட்டு, விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய், விவசாயிகள்னால் சாதாரண விவசாயிகள், விவசாய கூலிகள், சிறு விவசாயிகள், அதாவது விவசாயத்தை தவிர்த்து சம்பாதிக்க முடியாதவர்கள், மாதம் ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு வரக்கூடிய அரசு இந்த பெரிய பெரிய கொள்முதல் ரைஸு வீட்டுங்கிறதுலேருந்து மாறி இன்றைக்கி டால் நீங்கள் ஒரு இருபத்தி மூணு ஐட்டம் எம்எஸ்பி கேட்குறீங்க. சில ஐட்டம் சொல்கிறாங்க. எம்எஸ்பிக்கு நாம் நேரடியாக போகிறோமோ இல்லையோ, ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு இப்போ போக ஆரம்பிச்சிருக்கோம். இது ஒரு ஸ்டெப்பு, விவசாயத்தினுடைய துயர் தீர்ப்பதற்கான பிக்கஸ்ட் ஸ்டெப்பு. நீ வளராத எம்எஸ்பி எம்எஸ்பி உனக்கு என்ன வேணும்? உனக்கு ப்ரொக்யூர்மெண்ட் வேணும், கவர்மெண்ட் எடுக்கும். ஏன் கவர்மெண்ட் எடுக்குது? இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் நம்மகிட்டயே இருந்தால் கூட கனடாலேருந்து நான் கொண்டாடுறேன்.
ஏற்கனவே நீங்கள் ஆஸ்திரேலியாவிலேருந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இங்கேயே இருக்கிற விவசாயிகள் பண்ணுறார்கள்னு தெரிந்தும் நீங்கள் கனடாட்ட போகிறீங்கன்னா இதை விட தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு செய்கிற துரோகம் கிடையாது. அப்போ தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது. நான் நம்மளுடைய விவசாயிகளுக்கு நான் நம்ம ப்ரொக்யூர்மெண்ட் வாங்கி இந்திய விவசாயிகளுடைய ப்ரொக்யூர்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறார். இதை விட யாருங்க விவசாயி ஃப்ரெண்ட்லியாக இருக்க முடியும்? ஆகையினால விவசாயத்துக்கும் துரோகம். நான் ஏற்கனவே திமுகவை சொல்லிட்டேன், அது போதை சரக்கு, போதை வஸ்து, சூதாட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு.
சூதாட்டம்.
திமுகன்னு இந்த மூணு தான் போலுக்கு. இப்போ இந்த ஆகையினால திமுக ஆட்சி ஒழிய வேண்டும், இதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னா எதில் ஏற்கனவே நீங்கள் நிலக்கரியில் பண்ணீங்க போன தடவை, எல்லா வெளிநாட்டிலேருந்து எதை இறக்குமதி பண்ணினாலும் அதுலேருந்து கமிஷன். மோடி அரசாங்கம் ஒவ்வொரு ஐட்டமாக ப்ளக் பண்ணிகிட்டே வருது. இப்போ எதுலேருந்து பண்ண ஆரம்பித்தேன்? நீ மசூர் டால்லேருந்து பண்ண ஆரம்பிச்ச, அதையும் ப்ளக் பண்ணுறான். இப்போ இதுக்கு மோடியை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க? வரவேற்பாங்களா வரவேற்க மாட்டார்களா திமுகன்னு நம்ம விருத்துன்னு பார்க்கணும். ஆனால் ஒவ்வொரு ஏரியா நீங்கள் எங்கெங்கெல்லாம் திருடுறீங்க அதெல்லாம் ப்ளக் செய்யப்பட்டு வருகிறது. இது காங்கிரஸ் திமுக கம்யூனிஸ்டுகளுக்கு வயிற்றில் புலியை கரைக்கும். ஆனால் மோடியினுடைய ஆட்சி விவசாயிகளை பாதுகாக்கும், இந்திய விவசாயத்தை பாதுகாக்கும். அதுதான் இதனுடைய செய்தி.